Hi friends, long term earning app in Tamil. Welcome back to my channel. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎம்ஆரோடைய லாஸ்ட் அப்டேட், ஓகேங்களா? இந்த ஆப் பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் ஆகிடுச்சு ஆல்ரெடி. இதில் வித்ராவல் எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மண்டே வித்ராவல் வரும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மினிமம் ஆயிரரூபாவது இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்கள் ஆயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வித்ரா வரும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி பண்ணாலுமே உங்களுக்கு வித்ரான்றது வரவே வராது. இந்த ஆல்ரெடி இந்த ஆப் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. இன்னும் இந்த மந்தில் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் மந்தில் வந்து இந்த ஆப் கூட ஓப்பன் ஆகாது, ஓகேங்களா? இதுலேருந்து என்ன பண்ணுவாங்க, வேறு ஒரு ஆப்போட லிங்க் கொடுக்க சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? இந்த மாதிரி கான்செப்டில் தான் எல்லா லாங் டேர்ம் ஆப்புமே யூஸில் இருக்கும், ஓகேங்களா? இப்போ ஜிஎம்ஆர் ஆப்பில் வந்து நீங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, நிறைய எடுத்திருப்பீங்க, ஓகேங்களா? டிரான்சாக்ஷன் நிறைய பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, உங்கள் அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த லாங் டேர்ம்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தனியாக பேங்க் டீட்டெயில் வச்சுக்கணும், மொபைல் நம்பர் தனியாக வச்சுக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஆப்ஸ்லாம் இது தெரியாமல் நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு லோனோ பேங்க் லோனோ எந்த லோனு எடுத்திருந்தாலுமே, பர்சனல் டீட்டெயில், சேல்ரி எது இருந்தாலுமே நீங்கள் போய்ட்டு அந்த இது எல்லாமே மாற்றிடுங்க, சேஞ்ச் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? நீங்கள் அதில் ஒரு ரூபாய் இருந்தாலுமே சரி, பத்தாயிரரூபா ஒரு லட்சம் இருந்தாலுமே ஃப்ரீஸ் ஆச்சு அப்படின்னா அதை எடுக்கிறது ரொம்ப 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 கஷ்டம், ஓகேங்களா? அதனால தான் இதில் யாருமே இந்த மாதிரிலாம் இது பண்ணாதீங்க. நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இந்த லாங் டேர்ம் யூஸ் பண்ணுறதுல நிறைய அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அதுக்காக தான் இல்லை லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் என்னென்னா ஆயிரரூபாய் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஆயிரரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கே உங்களுக்கு வித்ராவல் ஓப்பன் பண்ணி போட்டுருவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வித்ரா வரவே வராது, ஓகேங்களா? இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் இருக்குது, ஓகேங்களா? அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அப்போ தான் டெய்லி அப்டேட்ஸ் வந்து அதில் கொடுக்க முடியும். இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ்லாம் இருக்குங்க, நிறைய யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், ஓகேங்களா? இதில் விட்டது எல்லாமே எடுக்கலாம், கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you.